குருவே சரணம். இறையன்பர்களுக்கு பழனி போகர் சித்தாந்த சபையின் சிறந்தாழ்ந்த வணக்கம். ரகசியம் இது பரம ரகசியம். நாம சித்தர்கள் இந்த உலகத்துக்கு மனசாலையும் உடம்பாலையும் ஆரோக்கியமா வாழ்றதுக்கும் மரணத்தை தள்ளி போடுவதற்கும் ஏன் அதை இல்லாம பண்றதுக்குமான அத்தனை ரகசியங்களையும் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. பல ரகசியங்கள் மறைஞ்சு கிடக்குது, பல ரகசியங்கள் மறைக்கப்பட்டுருச்சு, சில ரகசியங்கள் இப்ப புழக்கத்துல இருக்குது. இப்போ நாம பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை 6 சக்கரங்கள், 7வதா இருக்கிற சகசிராரம், இந்த மாதிரி சக்கரங்களை Activate பண்ணணும், இந்த சக்கரங்களை நல்லா ஆக்டிவ் ஆகணும், இந்த சக்கரங்களை எல்லாம் இப்படி இப்படி பண்ணலாம், இந்தந்த சக்கரங்கள்ல இன்னென்ன தெய்வங்கள் இருக்குது, இந்தந்த சக்கரங்கள் இப்படி இப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படின்னு பலரும் சொல்ல நாம கேள்விப்பட்டதுண்டு. எனக்கு மூலாதாரம் Activate ஆயிருச்சு, எனக்கு சுவாதிஷ்டானம் Activate ஆயிருச்சு, நான் 3வது சக்கரத்துக்கிட்ட போயிட்டேன், இல்ல இந்த சக்கரங்களை Activate பண்றதுக்கு என்ன செய்யறதுங்கிற கேள்விகள் நிறைய வரும். இப்போ உண்மையிலேயே இந்த 6 சக்கரங்களும் Activate பண்ண முடியுமா நம்மால அப்படின்னு கேட்டா இந்த எளியேனின் கருத்து என்னன்னா முடியாதுன்னு தான் சொல்லுவேன். காரணம் என்னன்னா, இந்த உலகை படைத்த பரம்பொருளாகிய இறை சக்தியினால் அது ஏற்கனவே Activate பண்ணப்பட்டு தான் நாம உயிராவே இங்க பிறந்து மனிதனா நடமாடிட்டு இருக்கிறோம். அதை Activate பண்ற தகுதியும் திறமும் நமக்கு கிடையாது. அது இறை சக்திக்கு மட்டும்தான் இருக்குது, இறைவனுக்கு மட்டும்தான் இருக்கு, பரம்பொருளுக்கு மட்டும்தான் இருக்கு. அப்ப அதுக்கு ஏன் அந்த வார்த்தையை சொன்னாங்க அப்படின்னா அது தவறான புரிதல் அப்படின்னு தான் சொல்ல முடியும். காரணம் என்னன்னா, விஞ்ஞானம் இன்னைக்கு 6 ஆதாரங்களை நீங்க ஸ்கேன் பண்ணி பார்த்தாலோ மைக்ரோஸ்கோப் டெலஸ்கோப் வைத்து பார்த்தாலோ அதுல இருக்கிற மாதிரி அந்த சக்கரங்களோ இதழ்களோ இறைவனையோ நீங்க பார்க்க முடியாது. அது ஒரு வகையான மெய்ஞான பூர்வமாக உணர வேண்டிய ஒரு சித்த ரகசியம். ஒரு மனிதனுக்கு மூலாதாரம் Activate ஆயிருக்கு எப்படி தெரிஞ்சுக்கிறது? எப்பவும் உங்களுக்கு சாப்பிட நல்லா பிடிக்குது, தூக்கம் வருது, முழிக்கிறீங்க அப்படின்னா மூலாதாரம் ஆக்டிவேட்ல இருக்குன்னு அர்த்தம். சுவாதிஷ்டானம் குழந்தை பேரு, நீர்த்தன்மை, யூரின் போறீங்க, மணிப்பூரகம் ஜீரணமாகுது, அடுத்தடுத்து பசிக்குது, அநாகதம் இதய பகுதி சுவாசம் விடுறீங்க, அன்பு வருது, கோபம் வருது, விசுத்தி உடம்பு எடை கூடுது குறையுது, மன அழுத்தங்கள் வருது, சந்தோஷங்கள் வருது, புத்தி வேலை செய்யுது, அது நல்லது எது கெட்டது எதுன்னு உணர தெரியுது. இத்தனை செயல்பாடுக்கும் சொந்தக்காரனா ஒரு மனுஷன் இருக்கான்னா அவனுக்கு 6 ஆதாரங்களும் செயல்பட்டு இருக்குன்னு தான் அர்த்தம்.
ஏன்னா இது இறைவனால் இயற்கையாக படைக்கப்பட்டு அனுப்பப்பட்ட ஒரு ப்ரீ பிளானிங்கே செய்யப்பட்ட ஒரு பிளான் தான் இது. இதுல நாம எதையும் Activate எல்லாம் பண்ணவே முடியாது. அப்ப ஏன் அந்த வார்த்தையை தவறா உபயோகப்படுத்துறாங்க அப்படின்னா, சரியான வார்த்தை என்னன்னா பெர்ஃபார்மன்ஸ் வைஸா, அதாவது அதனுடைய இயக்கத்தை சீராகவும் நமக்கு சாதகமாகவும் வேணா மாத்திக்க முடியும், அவ்வளவுதான். பெர்ஃபார்மன்ஸ் கம்மியா இருக்குது அப்படின்னா நல்ல சாப்பாடு, பசி எடுக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். எந்த மாதிரியான விஷயங்களுக்கு பயன்பாட்டுக்கு அந்த சக்கரங்களை இயக்கத்தை வந்து சரி பண்ணிக்கலாமே ஒழிய Activate பண்ணவே முடியாது. ஏன்னா அது ஆக்டிவேட்ல தான் இருக்குது. உடம்ப வந்து திருமூலர் கோவில் மாதிரின்னு சொல்லியிருக்காரு. இந்த உடம்பு வந்து எனக்கு கோவில் மாதிரி, ஏன்னா இறைவன் குடியிருக்கிற இந்த ஆலயம் எனக்கு கோவில் மாதிரின்னு சொல்லியிருக்காரு. அப்ப அந்த உடம்பை என்ன பண்ணியிருக்காங்க, ஆரோக்கியமாக வச்சுக்கணும். ஏன்னா இது மன ஆரோக்கியத்தோட தொடர்புல இருக்குன்னு தெரிஞ்சு, இந்த உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியத்திற்கு ரொம்ப முக்கியம்னு தெரிஞ்சு ஒவ்வொரு சக்கரத்தையும் பெர்ஃபார்மன்ஸ் வைஸா பெஸ்டா பண்ணி உடம்பு ஆரோக்கியமா வச்சுக்கிட்டாங்க. அப்படித்தான் நாம செய்ய முடியுமே ஒழிய ஆக்டிவேட்லாம் பண்ண முடியாது. ஆனா ஒண்ணு வேணா ஒண்ணு, சகசிராரம் என்று சொல்லக்கூடிய இந்த ஆனந்த சுரப்பி என்று சொல்லக்கூடிய இந்த உச்சி பகுதி எல்லோருக்கும் மூடித்தாங்க இருக்கும். குழந்தையாக இருக்கிற வரைக்கும் வெறுப்பு, குரோதம், காமம், பொறாமை இந்த மாதிரியான உணர்வுகள்லாம் இல்லாதப்ப அந்த சக்கரம் ஓப்பன்ல இருக்கும். அவங்க பரமானந்த நிலையிலே இருப்பாங்க குழந்தைகள். ஆனா எப்போ ஆசை, வெறுப்பு, காமம், பொறாமை இந்த மாதிரியான உணர்வுகள்லாம் நமக்கு வருதோ அப்ப அந்த சக்கரம் அந்த இடம் மூடிடும். பிரபஞ்சத்திலிருந்து வரக்கூடிய எனர்ஜி, அந்த சக்தியை ரிசீவ் பண்றதுக்கான தகுதி இழந்துடும். அதனால தான் நிரந்தரம் இல்லாத சந்தோஷம், நிரந்தரம் இல்லாத ஆரோக்கியம்னு நம்ம வாழ்க்கை எப்பவுமே போராட்டமா இருக்கிறது காரணம் என்ன, அந்த பீனியல் என்று சொல்லக்கூடிய ஆனந்த சுரப்பி என்று சொல்லக்கூடிய சகசிராரம் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதி இப்ப க்ளோஸ்ல இருக்குது. அதை Activate பண்றதுக்கு, அதை ஓப்பன் பண்றதுக்கான டெக்னிக் வேணா நாம பழகிக்க முடியும். அதுதான் உயர்ந்த கட்ட சாதனையே. இறைவனுடைய திருவடியை அடையிறதுக்கான முயற்சியை வேணா நம்ம எடுக்க முடியுமே ஒழிய எந்த சக்கரத்தையும் Activate பண்றதுக்கான பொறுப்பை இறைவன் நமக்கு கொடுக்கவே இல்லை. ஏன்னா அது அவனுக்கான பொறுப்பு. அதை அவன் மட்டும்தான் Activate பண்ணி இந்த உலகுக்கு உயிர்களை அனுப்ப முடியுமே ஒழிய நாமெல்லாம் Activate பண்ண முடியாது. அப்போ ஒவ்வொரு சக்கரங்களையும் எப்படி பெர்ஃபார்மன்ஸ் வைஸா சரி பண்ணிக்க முடியும்? வண்ணங்களால், மந்திரங்களால், தந்திரங்களால் அந்த இடங்களை நமக்கு சாதகமாக பெர்ஃபார்மன்ஸ் வைஸா பெஸ்டா மாத்திக்க முடியும். இது மட்டும்தான் நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு. உன் வாழ்க்கைய, உன் உடல் ஆரோக்கியத்தை நீ எப்படி தீர்மானிச்சுக்கணுங்கிற உரிமையை உனக்கு நான் தரேன்னு இறைவன் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு சக்கரத்தையும் நீங்க எப்படி Activate, எப்படி அதை பெர்ஃபார்ம் பண்ணி வச்சுக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் உங்க உடம்பு, உங்க மனசினுடைய ஆரோக்கியம். இப்ப இந்த சக்கரங்களை எப்படி நமக்கு சாதகமா பெர்ஃபார்மன்ஸ் வைஸா மாத்திக்கிறது, இதுதான் ரகசியம்.
இந்த ரகசியங்களை வீடியோ வாயிலாகவோ வேறு எதன் வாயிலாகவோ சொல்வது என்பது தவறான அணுகுமுறை. ஏன்னா ஒருவேளை அவங்க தவறான புரிதலோடோ தவறான அணுகுதலோடோ அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அதனுடைய ரியாக்ஷன் வேற மாதிரி ஆயிடும், மாற்றங்கள் வேற மாதிரி ஆயிடும். அதனால சித்த ரகசியங்கள் எப்பொழுதுமே கண் பார்க்க சொல்லணுங்கிறத சித்தர்களுடைய விதியே. சில பரிகார முறைகள், சில சொல்லக்கூடிய முறைகள் அத்தனையும் நம்ம எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமலே சொல்ல முடியும். ஆனா பரம ரகசியமான சித்த வித்தைகளை நேரடியாக வந்து அவங்களுடைய உடல் மன தகுதியை ஆய்வு செய்த பின்னால் தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த கால குருகுல கல்வியோட அடிப்படை தத்துவமே அதுதான். அந்த காலத்துல குருமார்கள்லாம் வந்து போன உடனே யாரும் வித்தையை கொடுக்க மாட்டாங்க, என் இடத்துக்கு வந்து சொல்லிக் கொடுனாலும் வரமாட்டாங்க. அந்த மாதிரியான உயர்ந்த வித்தைகளை நாம குருவினிடம் நேரடியாகத்தான் போய் கத்துக்கணும். ஏன்னா இது பரம ரகசியம், சித்தர்களால் தகுதியுள்ளவருக்கு மட்டுமே போய் கிடக்கணும்னு சொன்ன பரம ரகசியம். ஒலி, சரியான அதிர்வலைகளை ஒலிகளை உற்பத்தி செய்வதன் மூலமாக, சரியான அதிர்வலையில் ஒளியை உற்பத்தி செய்வதன் மூலமாக, வர்ணங்களின் மூலமாக, வாசனைகளின் மூலமாக அந்த இடத்தை தந்திர முறையிலும் ஒவ்வொரு சக்கரங்களையும் தனக்கு தேவையான அளவில், தேவையான நேரத்தில், தேவைப்படும் விதத்தில் அதை உபயோகப்படுத்திக்க முடியும்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இதுதான் ரகசியம், பரம ரகசியம். இந்த ரகசிய முறைகளை Bogar Sithanthasabai என்ன செய்து மிகவும் எளிமைப்படுத்தி உங்களுக்கு தேவையான விஷயங்களை வாழ்வில் சாதிச்சுக்கிறதுக்கு, அது உடல் ஆரோக்கியமோ மன ஆரோக்கியமோ சாதிச்சுக்கிறதுக்கான ரகசியத்தை மிக மிக தெளிவாக பல்வேறு கட்ட ஆய்வுகளுக்கு பின்னால் கிடைத்த அந்த ரகசியங்களை மக்களுக்கு போதிக்கிறது, போதிக்க நினைக்கிறது, தெளிவையும் விழிப்புணர்வையும் ஏற்படுத்த நினைக்கிறது. இப்பவும் பாருங்க, வரக்கூடிய 27/4/2019 சனிக்கிழமை அன்னைக்கு திருச்சியில் நம்முடைய இந்த ரகசிய சித்த ரகசிய முகாம் நடக்க இருக்குது. சவால் விட்டே சொல்லலாம், பல வருஷ தேடல், பல வருஷ ஆய்வுகளின் முடிவில் சித்தர்களுடைய அந்த மறைந்து கிடக்கக்கூடிய மறைக்கப்பட்ட அந்த ரகசிய ராஜரகசிய வித்தைகளை கண்டு தெளிந்து மக்களுக்கு விழிப்புணர்வோடு எளிமையாக கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதை விட அதிசயம் என்னன்னா, அங்க வரணும், அந்த வித்தைகளை தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கும் அந்த சித்தர்கள், குறிப்பாக போகர் பெருமானுடைய ஆசி இருந்தா மட்டும்தான் முடியும். நாம வாங்கன்னு வரவேற்க மட்டும்தான் முடியும். இருப்பினும் வாய்ப்பு கிடைத்த நல்ல உள்ளங்கள் திருச்சியில வர்ற 27/4/2019 சனிக்கிழமை அன்னைக்கு திருச்சி சத்திரம் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல ரவி மினி ஹால் அப்படிங்கிற ஒரு இடத்துல நம்முடைய ஞான முகாம் நடக்க இருக்குது. சித்தர் வழி ரகசிய ஞான முகாம். அனைவரும் பங்கு கொள்ள வேண்டுமாய் அன்புடன் வரவேற்கிறோம். எல்லோரும் எல்லா வளங்களையும் பெற்று பல்லாண்டு வாழ வேண்டுமாய் நம் சபை வாழ்த்துகிறது.